வணக்கம். சட்டசபை தொடர் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலும் கூட மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள் பால் மேலுள்ள அன்பின் காரணமாக இந்த அவைக்கு எழுந்தருளி இன்று நெருக்கடி நேரத்தில் கலைஞரோடு என்கின்ற ஒரு நூலை வெளியிட வந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வணக்கம் கூறி வருக வருக என்று வரவேற்கின்றோம். பேராசிரியர் ஜெயதேவன், பேராசிரியர் மணிகண்டன், விழிகள் தி நடராஜன், கவிஞர் தமிழமுதன், தேக்குவாண்டா சேகர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி வரவேற்கிறோம். நன்றி. அடுத்ததாக நூல் வெளியீடு. முதலமைச்சர் அவர்கள் வெளியிட மணிகண்டன் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இப்பொழுது நம்கால மகாகவி என்கின்ற ஒரு நூலை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அன்போடு அளிக்கின்றார்கள்.
தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் காலத்தின் தேவைக்கேற்ப ஒரு பெரு வடிவம் எடுத்தது போல நம்மிடையே திகழ்ந்து கொண்டிருக்கிற பெருமைக்குரிய பேராளுமை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அதை போலவே புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு அடுத்து தமிழ் சமுதாயத்தின் மாபெரும் புரட்சி கவிஞராக திகழ்பவர், திராவிட இயக்கத்தின் முதுபெரும் கவிஞராக திகழ்பவர் ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்கள். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோடு மிக நெருக்கமாக பழகியவர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் இதயத்தில் இடம் பிடித்தவர்கள். அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரை குறித்து எழுதிய கவிதைகள், ஆய்வுரைகள், பழகிய அனுபவங்கள் எல்லாம் ஒரு சேர நூலாக வடிவம் பெற்றிருக்கின்றது. அந்த நூல் இன்றைக்கு இப்பொழுது வெளியிடப்பட்டிருப்பது ஒரு வரலாற்று நிகழ்வாகும் என்பதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழக முதல்வர் அவர்களே, முதல்வர்களிலெல்லாம் சிறந்த முதல்வராக விளங்குகிற மக்கள் முதல்வர் அவர்களே, இன்றைய காலை பொழுது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை பெருமையை தரக்கூடிய ஒன்று. சட்டசபையின் கேள்விகளும் விடைகளுமாக பொங்கி வழிகிற நேரத்தில் எங்களுக்கென்று நேரம் ஒதுக்கி என்னுடைய நூலாகிய நெருக்கடி நேரத்தில் கலைஞர் என்ற ஒன்றை வெளியிடுவதற்காக தாங்கள் வந்திருப்பதற்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன், நன்றி தெரிவிக்கிறேன். இந்த நூலில் தங்களை பற்றியும் தங்கள் திருமணம் முடிந்த 5 மாதங்களில் நெருக்கடியை சந்தித்ததை எல்லாம் நான் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறேன். ஒரு நேர்முக வர்ணனை போல் அமைந்த அந்த கட்டுரையை இந்த நூலில் சேர்த்து அந்த சிறப்பு காரணமாகவே தலைப்பை நான் நெருக்கடி நேரத்தில் கலைஞர் என்று கொடுத்திருக்கிறேன். நெருக்கடி நேரத்தில் உண்மையாகவே நான் பீட்டர்ஸ் குடியிலே இருந்து கோபாலபுரத்தில் பக்கத்திலே தூக்கி வீசப்பட்டேன். இது வெயிலுக்கு அஞ்சுகிறவனை சூரிய மேட்டிலேயே தூக்கி போட்டது போல என்னை போட்டார்கள். அங்கே இருந்து அவரோடு நான் அந்த பழகிய நாட்களெல்லாம் மறக்க முடியாதவை. அவருடைய அருமை மைந்தராகிய இன்றைய முதல்வர், தலை சிறந்த முதல்வர், மக்கள் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய அன்பிற்கும் என்னுடைய பேராசைக்கும் உரியவர் என்று கூட நான் சொல்வேன். நேரம் ஒதுக்கி இங்கு வந்திருந்ததற்காக நான் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த நூலை வெளியிட்டவர்கள், ஒத்துழைத்தவர்கள், இந்த நூலை பற்றிய இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புகிற முறையிலே வந்து ஊடகத்தார் பங்கு பெற்றிருப்பதை அறிந்த அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் அலுவலக தொண்டர்களுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அமைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.